இது எல்லாமே சொத்து கம்பைன் பண்ணி கொடுக்கலாமா?
சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, வேம் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ வந்து ஃபங்கஸ் அப்படிங்கிறது வேற, பாக்டீரியா அப்படிங்கிறது வேற. இப்போ சூடோமோனாஸ் வந்து எப்படி வந்து ஒரு செடிக்கு நல்லது செய்யுது, இது ஒரு பெரிய டிபேட். ஆக்சுவலா ஆல்ரெடி ஒரு நம்ம இந்த குரூப்ல வந்து ஒரு பெரிய டிபேட் ஆச்சு. சூடோமோனாஸ் வந்து அதாவது எந்த எந்த உயிரினத்தையும் தேடி போய் பிடிச்சி கொல்ற தன்மையில அதுக்கு பெருசா அது கிடையாது. அதுக்கு வந்து வாழ்ற தகுதி அந்த இடத்துல இருந்துச்சு, வாழ்ற சூழ்நிலை அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி யாருனாலையும் வேகமா வந்து பெருக முடியாது, அதிகமா பெருகிடும். மற்ற உயிரினங்கள் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான இடமே கொடுக்காது, அதுக்கான சாப்பாடும் இது கொடுக்காது, எல்லாத்தையுமே இதுவே எடுத்துக்கும். அதனால மற்றதெல்லாம் அழிஞ்சிடும். அதுதான் காலனைசிங் ஹேபிட். சூடோமோனாஸ் கூட நீங்க எதை கலந்து கொடுத்தீங்கனாலும் அந்த இடத்துல சூடோமோனாஸ் தான் வின் பண்ணும்.
மற்ற
அதனால முடிஞ்ச வரைக்கும் சூடோமோனாஸை எது கூட கலந்து கொடுக்காம இருக்கிறது நல்லது.
தனியா.
நீங்க சூடோமோனாஸை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆஹ் முன்னாடி கொடுத்த ஜீவாமிர்தம், ஆஹ் பஞ்சகவ்யா அது எல்லாமே வந்து செயலிழந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நீங்க ஒரு மறுபடியும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் நுண்ணூட்டத்தை ஃபுல்லா காட்டு கொண்டு போய் கொடுக்கணும். சூடோமோனாஸ் மட்டும் நம்ம அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும். அதிகமா எல்லாத்துக்கும், அதாவது காய்ச்சல் வரதுக்கு முன்னாடி நான் டெய்லி டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிட்டா எனக்கு காய்ச்சல் வராது அப்படி சொல்லக்கூடாது. காய்ச்சல் வந்தா மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். எந்த செடி வாடல இருக்கிறது காமிக்குதோ அப்ப மட்டும் நீங்க சூடோமோனாஸ் கொடுங்க. மற்ற டைம் எல்லாம் சூடோமோனாஸ் நீங்க கொடுக்க வேண்டியதில்லை. அழுகல் நோய் இருந்துச்சுன்னா ட்ரைகோடர்மா விரிடி முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்திக்கலாம், சூடோமோனாஸை தவிர்த்து. அழுகல் நோய் எப்ப வரும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு காஞ்ச இடத்துல வந்து அழுகல் நோய் வந்திருக்கு அப்படின்னா அங்க வந்து வேற பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். வேர்க்கரையான இருந்திருக்கு, இல்லைன்னா சூடோமோனாஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கும். தண்ணி அதிகமா இருக்கிற இடத்துல அழுகல் நோய் வருது அப்படின்னா தான் அழுகல் நோய். அப்ப வந்து நம்ம வந்து ட்ரைகோடர்மா விரிடி வந்து முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா போச்சோனியோ கிளாமடோஸ்போரியா வந்து கொடுத்துக்கலாம்.
சரிங்க. பாக்குல செம்பேன் வருது, அந்த செம்பேன் வந்து இது தாக்குமா?
பாக்கு கருத்து பாக்கு சொல்லுவாங்களா இல்ல
செம்பேன் வருதா? செம்பேன் வந்து தாக்கும்.
அப்புறம் பேசிக்கலாம். மிளகு மட்டும் ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க.
நம்ம வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், பார்த்து சொல்லுங்க.
ஆல்ரெடி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருக்கோங்க.
பாக்கை பத்தி உங்களுக்கு கேள்வி செஷன் திரும்ப கொடுக்குறோம்.
பட்
இப்ப மிளகு பத்தி மட்டும் கேள்வி,
மிளகை பத்தி முடிச்சுக்கலாங்க.
இல்ல, செம்பேன் வந்து இதை தாக்குமான்னு கேட்டேன்.
நீங்க அதுக்கு மறுபடியும் டைம் ஒதுக்கி இருக்கோம்,
மிளகு
செம்மண் வரும், மிளகு வரும் வரும்.
வரும். ஓகே. அடுத்தது இந்த நீங்க சொன்னீங்களே இந்த
காயில் பண்றது.
காயில் பண்றது.
ஆமாங்க,
அப்ப அது காயில் பண்றதுக்கு இடம் இல்லாம சுத்தி பண்றது இடம் இல்லாம ஒரு பக்கமா மட்டும் சுத்தி வச்சிடலாமா?
நீங்க முடிஞ்ச வரைக்கும் சுத்தி பண்றதுதான் நல்லது. எல்லா இடத்துல இருந்து குழந்தைகள் வரும், வந்த குழந்தை ஏறுறதுக்கான இடம் கிடைக்கும்.
மரத்தை சுத்தி பண்ணணுங்கிறீங்க.
ஆமா, ஒரு ரோடு இருக்கும், நாலு ரோடு இருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்க. நாலு ரோடு இருந்துச்சுன்னா எல்லா எல்லா பக்கம் போய்க்கலாம். ஒரு ரோடு இருந்துச்சுன்னா எல்லாரும் அதுலயே தான் போகணும், கன்ஜஸ்டட் ஆகும். இப்போ ஒரு ஒரு இடத்துல மட்டும் வச்சிருந்தீங்கன்னா பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாங்க.
அது நடைமுறை விளக்கமாக நம்ம பாத்துக்கலாங்க.
செஞ்சு காமிச்சிடலாம் எதுக்காக அப்படி பண்றோங்கிறத செஞ்சு காமிச்சிடலாம்.
சரி சரி, ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, அது குரூப்ல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அவரு அவரு அதை கேட்டுருட்டுங்க அண்ணா, அவரு கேட்டுட்டோம்.
P two
நீங்க அடுத்து
P two P eight கரிமுண்டா மூணும் வந்து நம்ம ஃபீல்டில் ஒரே இடத்துல கல்டிவேட் பண்றோம்.
P five P five
P five okay. இது நம்ம அறுவடை பண்ணும்போது தனித்தனியா அறுவடை பண்ணணுமா இல்லை எல்லாம் ஒன்றாவே அறுவடை பண்ணலாமா?
Good question. So நம்ம இப்போ வந்து மிளகு வந்து எதுக்காக வளர்த்துறோங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்காக பண்றோம் அப்படின்னா பருமன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மிளகு ரகங்களை தேர்வு பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இல்ல நம்ம வந்து காரத்துக்காக உள்ளூர் சமையலுக்காக போகுது அப்படிங்கிறப்போ எல்லா மிளகையும் கண்டிப்பா கலந்து பண்ணிக்கலாம். இல்ல எண்ணெய் எடுக்கிறதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னாலுமே எல்லா மிளகையும் கலந்து பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி போறோம் அப்படிங்கிறப்ப மட்டும் சின்ன ரகங்கள் இல்லாம ஓரளவுக்கு பெரிய பருமன் இருக்கிற ரகங்களை சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஆஹ் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து மொத்தமா கொடுத்துட்டோம்னாலுமே நம்மளே எக்ஸ்போர்ட் பண்ணலன்னா இந்த பிரச்சனை வராது. வேற யாராவது எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அதை வந்து சார்ட்டிங் பண்ணுவாங்க. சார்ட்டிங் பண்ணி பருமனை வச்சு பிரிச்சுட்டு பருமன் சின்னதா இருக்கிறத எண்ணெய்க்காகவோ சமையலுக்காகவோ வித்துட்டு பெருசா இருக்கிறத எக்ஸ்போர்ட் பண்ணிக்குவாங்க. அதனால நம்ம கல தனித்தனியா பொறிக்கணுங்கிறது இல்லை, கண்டிப்பா எல்லாத்தையும் கலந்தே பொறிக்கலாம்.
சார், சம்மரில் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால மிளகு கன்று காயாமல் இருக்குது. இந்த சைனா கிளே யூஸ் பண்ணலாங்களா? சைனா கிளே ஸ்ப்ரே பண்ணி இந்த டெம்பரேச்சர் பாதிக்காத அளவுக்கு கண்ணுங்க.
மேல உங்களுக்கு வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்றதுக்காக சைனா கிளே மேல எது?
சொல்லிட்டு சொல்லுங்க. அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னு பேசிட்டு சொல்லுங்க.
ஓகே, ஐயா கேட்டது வந்து வெயில் காலத்துல உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக சைனா கிளே வந்து மேல ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. சைனா கிளே அப்படிங்கிறது வந்து நம்ம காவலின் கிளேன்னு சொல்லுவோம். காவலின் கிளே அப்படிங்கிறது தான் சைனா கிளே. காவலின் கிளே வந்து டெம்பரேச்சர் வந்து பெரிய அளவுல அது குறைக்காது. ரெண்டாவது என்ன பண்ணோம்னா அதை நீங்க மேல வந்து அப்புறம் இல்லையா, அதை மறுபடியும் கழுவுறதுக்கு நீங்க இன்னொரு வேலை செய்யணும். இல்லைன்னா அதனால உணவு உற்பத்தி பண்ண முடியாது. உணவு உற்பத்தி பண்றதுக்கான முழு தடை வந்து நீங்க உருவாக்கிடுவீங்க. அதிகமா வளர செடி, இப்ப வந்து ஒரு கீரை செடிக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஏதாவது ஒரு காய்கறி செடிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நோய் தாக்குதல் இருக்கு அப்படிங்கிறப்போ செம்மண் கரைசல் இல்லைன்னா களிமண் கரைசல் வந்து மேல தெளிச்சு விட்டாங்க அப்படின்னா அஜீரண கோளாறுனால வெட்டுக்கிளி போன்ற உயிரினங்கள் வந்து சாகும். ஆனா அது வந்து ஏன் தப்பு, அந்த செடி வந்து ஏன் ஒண்ணும் பண்றது இல்லை அப்படின்னா மழை காலத்துல பண்ணலாம், இல்லைன்னா செடி வேகமா வளரக்கூடிய செடியா இருக்கலாம். அந்த செடி அந்த இலை போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் புது இலையை உற்பத்தி பண்ணிக்கிறேங்களா. ஆனா மிளகு வந்து அந்த மாதிரி வேகமா வளராது. வேகமா வளரக்கூடிய வளராத எந்த செடிக்குமே இலையை மூடுற வேலையை நம்ம செய்யக்கூடாது. செஞ்சோம்னா அது பாதிச்சிடும்.
ஐயா, இங்க ஒரு கேள்வி.
அந்த மைக் ஐயா உங்களுக்கு மைக் வரும்
மைக் என்கிட்ட இருக்கு. கேட்ட சொல்லுங்க, கேட்டு கேட்ட சொல்லுங்க.
கேளு கேளு கேளு, பரவாயில்ல.
நீங்க நீங்க கேளுங்க, மைக் உங்ககிட்ட தான் இருக்கு.
ஆஹ் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. நான் வந்து ஒரு தென்னந்தோப்பு வச்சிருக்கேன் சென்னைக்கு பக்கத்துல. அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு வரிசைகள் வச்சிருக்கேன். அதுல நிறைய களிமண். அது களிமண்ல வந்து முதல் ஒரு ரெண்டு ரோ வந்து தென்னையே சரியா வ- வளரல. அதுக்கப்புறம் வந்து கண்ணுகள்லாம் கொஞ்சம் மாத்தி வச்சோம். நான் வந்து கன்னியாகுமரியில இருந்து ஈத்தாமொழி காய் கொண்டு வந்தேன். அது கொஞ்சம் மொத்தம் நல்லா வந்துச்சு. ஒரு இருபத்தி மூணு ரூபா நல்லா இருக்கு. ஆனா அது களிமண்ன்றதால சரியா வரலன்றதால வந்து மறுபடியும் காய் மாத்தி இருக்கோம் லோக்கல்ல கிடைக்கிறது. அதுல மிளகு நல்லா வருமா? முதல் கேள்வி. இது முடிச்சிடுறீங்கன்னா இன்னொரு கேள்வி கேட்டுறோம்.
இல்ல கேளு
அடுத்தது வந்து இந்த பதினெட்டு அடி கேப்ல தான் வந்து தென்னைகளை நாங்க வச்சிருக்கோங்க. அதுல வந்து என்னன்னா நீங்க வந்து ரெண்டு அஞ்சு எட்டு மட்டும் கறி குண்டாலாம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஆனா இது தண்ணி தேங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. தென்னைக்கு நாங்க நான் தண்ணி விட வேண்டியிருக்கும் நிறைய. அப்போ வந்து என்னன்னா தென்னைக்கு நடுவுல வந்து நாங்க வந்து மிளகு வைக்கிறோம்னா தென்னையிலயும் வந்து வளர்க்கலாம் இல்லையா? ஏன்னா தென்னை மரத்துலயும் சுத்தி விடலாம், நடுவுலயும் வைக்கலாம். அதுக்கு பாசிபிள் இருக்குல்ல? இது ரெண்டு கேள்வி என்னோட இது.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து களிமண்ல இருந்து மிளகு வருமா அப்படிங்கிறது. களிமண்ல வந்து முக்கியமான பிரச்சனை என்னன்னா நீர் தேக்கம். உங்களுக்கு வாட்டர் வந்து ஈஸியா ட்ரைன் ஆகாது, நல்ல ட்ரைனபிள் சாயில், வடிகால் வசதி உள்ள மண்ணில் மட்டும்தான் மிளகுனால ஈஸியா டாலரேட் பண்ண முடியும். ஏன்னா இருக்கிற அஞ்சு பேர்ல ஒண்ணு போயிடுச்சுன்னா கூட ஹேண்டிகேப்டு தான் அந்த மிளகு, புதுசா வேற வந்து வளர்த்திக்க முடியாது மற்ற செடிகள் மாதிரி. அதனால உங்களுக்கு களிமண் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் டாப் சாயில் வந்து நீங்க அதிகப்படுத்துங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி மேல வந்து அதிகமா கரிம வளத்தை உரு உருவாக்கி உள்ள வந்து மணல் கலக்கலாம், ஆஹ் சாம்பல் கலக்கலாம், இல்ல வேற மக்கு உரங்கள் அதிகமா போட்டு மேட்டுப்பாத்தி அமைச்சு அதுல வந்து நீங்க மிளகை வந்து வளர்க்கலாம். அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் ரேட் கொடுக்கும். பட் மற்றபடி வந்து நீர் வேற அதாவது நீர்த்தேக்கம் அதிகமா இருக்குது, களிமண்ணா இருக்குது, அந்த இடத்துல தென்னை மரமே கஷ்டப்படுது அப்படின்னா அந்த மிளகு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் ஒன்னாவது. ரெண்டாவது வந்து நீங்க நடுவில் மேட்டுப்பாத்தி அமைச்சு நீங்க வந்து பதினெட்டு அடி ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னா நீங்க தென்னை மரத்துலயும் வளங்க, நடுவில் இருக்கிற மரத்துலயும் வளங்க, எங்க வேணாலும் வளங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென்னை மரத்துல போடும்போது இருக்கிற நடைமுறை சிக்கல் வந்து கொடி மேல பட போறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அவ்வளவு பெருசா வளர்ந்த கொடி வந்து தென்னை மட்டை விழுந்துன்னா அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க டைமுக்கு அறுபது நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் போடுறப்போ மட்டையெல்லாம் நீட்டா வெட்டி விட்டுட்டு மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு செடி வந்து கரெக்டா அதனால அப்படி கீழே அந்து விழுந்துருச்சு, அப்படி தொங்கி கீழே வந்துருச்சு அப்படின்னா கூட காட்டன் துணியோ இல்ல பழைய காட்டன் புடவையோ இல்ல வாழை நாரோ ஏதாவது வச்சு நம்ம மரத்தோட வச்சு கட்டி விட்டுடலாம். அப்படி கட்டி விட்டுட்டோம்னா மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் ஆகிக்கும். அதனால பெருசா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மரத்துல இருந்து மட்டை விழுந்து அறுந்துருச்சுன்னு பயப்பட வேண்டியதில்லை. ஹேண்டில் பண்ற ஹைட் இருக்கிற வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடி போய் அங்கிருந்து சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நீங்க ஃபுல்லா போய் ஏறி கட்டுறது வந்து பெரிய வேலையா போயிடும். அதுவே வந்து உங்களுக்கு முட்டோலை அதிகப்படுத்தி கொடுத்துரும். அதனால நீங்க இதை ஹேண்டில் பண்ண முடியும்னா நீங்க கண்டிப்பா தென்னை மரத்துல ஏற்றலாம், நடுவுலையும் வளர்த்தலாம்.
இந்த போட்டீங்க
நீங்க கேளுங்க.
ரெண்டு கேள்வி சார். ஒன்று வந்து இந்த சம்மர் சன்லைட் ப்ரொடக்ஷன் இல்லையா, சம்மர் சன்லைட் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சைனா கிளே கைலின் வந்து ஆகாதுன்றீங்களா, அதுக்கு வந்து லைம் பவுடரோ அல்லது கிரீன் மரத்தில் யூஸ் பண்ணலாமா ஒன்று. அடுத்த கேள்வி வந்து இந்த தாங்கு மரத்தில் கிளரி கிளரிசிடியாக்கு பதில் பையானிங்கிறது வந்து அந்த கிளரிசிடியாவில் புருனிங் ரொம்ப கொஞ்சம் செலவாகுங்கிறாங்க. அது வந்து நம்ம பப்பையா செடி மாதிரி கிளை இல்லாமல் நல்லா நிழல் தருதுன்னு சொல்லிக்கிறோம். கேரளாவில் மோஸ்ட்லி அதான் பண்ணுறாங்க. அதை சாருடைய அட்வைஸ் சொல்லிங்க சார்.
ஓகே, உங்களுக்கு கிளிசரியா வேகமா வளர்றது அப்படிங்கிறது நம்ம பிரச்சனையும் பார்க்கலாம், அதிகமா கவாத்து பண்றோமே அப்படின்னு சொல்லி. அதோட அட்வான்டேஜ் பாருங்க, உங்களுக்கு சீக்கிரமா வந்து ஆர்கானிக் மேட்டர் கீழே கிடைச்சிருது. அதிகமா உரம் வாங்குறதால குறையுது. அதாவது அதிகமான நைட்ரஜன் வந்து அதிகம் எடுத்து எடுத்து உங்களுக்கு சும்மா கொடுத்துக்கிட்டே இருக்கு. வர்ற உரத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வேற பிளான்ட் வைக்கிறேன் அப்படிங்கிறோம். ரெண்டாவது வந்து அது மெது, அதாவது அது மெதுவாக வளருது, அதுதான் உங்களுக்கு வேணும். அதிகமா கவாத்து பண்ற வேலை குறையும். திடீர்னு வெயில் காலம் மாறிடுச்சு, நம்மளுக்கு கிளைமேட் மாறிடுச்சு, இந்த டைம் வெயிலே வராது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபுல்லா வந்து நான் கவாத்து பண்ணி விட்டதுக்கு அப்புறம் திடீர்னு வெயில் அடிச்சு போகுது. ஒரு பதினஞ்சு நாள்ல இதை மறுபடியும் நிழல் கொடுத்துரும். அந்த செடி ஒரு பதினஞ்சு நாள்ல மறுபடியும் கொடுக்குமா? கொடுக்கலன்னா மிளகு செடியை காப்பாற்ற முடியாது. நீங்க வந்து இந்த ஒரு வருஷத்துல மூணு தடவை செய்யற வேலைக்காக ஐம்பது வருஷ கிராப்பை பணம் வைக்கிறீங்க, அது வந்து தவறான வழி. ரெண்டாவது வந்து நிழல் கொடுக்கணும் அப்படின்னா மேல் மட்டும், அதாவது ஒன்றரை வருஷத்து வரைக்கும் தான் இந்த நர்சிங் டைம். ஒரு மிளகுக்கு அப்படிங்கிறது எடுத்தோடனே நம்ம நிழல் கொடுத்துட்டு அது எப்பவுமே நான் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச மாதிரி பார்த்துக்க வேண்டியதில்லை. வச்சு ஆரம்ப காலத்துல நம்ம வைக்கிறோம், ஒரு ஆறு மாசம் நல்லா கொடி பத்தி வருது, ஆஹ் ஒரு தடவை கீழே எடுத்து சுருட்டி வச்சிட்டோம், மறுபடியும் லேட்டரல் பிரான்ச்சஸ் நல்லா காய்க்கக்கூடிய கொடிகள் வந்து அழகா மேலே ஏறிடுச்சு அப்படின்னா அது வெயில தாக்கு பிடிக்கும், தாராளமா தாக்கு பிடிக்கும். நம்ம பெருசா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எப்போ இந்த மாதிரி இந்த கடைசி வெயில் வந்துச்சு இல்லைங்களா, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் போச்சு இல்லைங்களா, அவ்வளவு வெயில் வந்ததுனால அது கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பவுமே மறுபடியும் கீழே இருந்து மறுபடியும் தளைஞ்சு வரும். உங்களுக்கு பெருசா செடியே அழிஞ்சு போற அளவுக்கு ஒன்றும் நடக்காது. அதனால நீங்க வெயில பார்த்து பெருசா பயப்பட வேண்டியதில்லை. நர்சிங் டைம்ல செடியை உயிரை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் கொடுக்குறோம். மற்ற டைம் வந்து நீங்க தண்ணி கொடுங்க, எப்பவும் போல தண்ணி கொடுங்க. வெயில் காலத்துல ஒரு வாரத்துக்கு ரெண்டு தண்ணி வேலை இன்னும் ரெண்டு தண்ணி சேர்த்து கொடுங்க. மற்றபடி அதுல பயப்படுறதுக்கு வந்து ஒண்ணும் இல்லை. எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா அந்த செடி கண்டிப்பா வெயில தாங்கும். மற்ற டைம் தான் உங்களுக்கு நர்சிங் டைம் எஸ்டாப்ளிஷ் ஆகிற வரைக்கும் தான் வெயில்னால உங்களுக்கு பிரச்சனை. வெளியே வந்து நீங்க தெளிச்செல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதில்லை. சின்ன சின்ன செடியா இருக்கு, வெயிலே நிழலே கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம அதுக்கு தான் வந்து மரத்துறை ஓன்றோம். அதுவும் பத்தல அப்படின்னா தென்னை மட்டையோ பனை மட்டையோ வந்து அந்த பெரிய மரத்தை சுத்தி கட்டி நிழல் கொடுத்துடலாம்.
என்ன ஒரே கேள்வி கண்ணு இங்க கேட்குங்க, ஒரே கேள்வி.
சொல்லுங்க.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் நடத்துற மாதிரி நடத்திட்டீங்க வகுப்பறையில வச்சு. இதையே நடைமுறை பாடமா நாங்க பார்க்கறதுக்கு எங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மிளகு பண்ணையில வாய்ப்பு இருக்குதா? ஒரு சின்ன இள வயசு பையன் இந்த இப்ப அவர் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் பணம் வருது. இன்னைக்கு விவசாயி பணம் இல்லாம தான் கஷ்டப்படுறான், அழிவை நோக்கி விவசாயம் போயிட்டு இருக்குதுன்னு சொன்ன நானே வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு முன்னேற்றமான ஏற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்குதுங்கிறத உணர்றேன். அப்ப இள வயசு பையனுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது அதை பிராக்டிக்கலா போய் அவனை நேரடியா ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ இருந்து தங்கி இருந்து இந்த மிளகு சாகுபடி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எங்கேயாவது உண்டா? இருந்தாக்கா அதை சொல்லுங்க.
ஓகேங்க. இன்னைக்கு வந்து எனக்கு வந்து எங்க மைக் கொடுக்கும்போது கரெக்டா பத்தே முக்கால் பத்தே முக்காலுக்கு எனக்கு மைக் கொடுத்தாங்க. இப்ப எனக்கு பன்னெண்டரை ஆச்சுங்க. கண்டென்ட் ஃபுல்லா முடிச்சாச்சு. இதுக்கு மேல சொல்றதுக்கு எங்கிட்ட ஒண்ணும் இல்ல. இது வந்து நாங்க கேரளா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில வந்து மிளகு ரிசர்ச் பண்ணவங்க வந்து நிறைய சொல்லி கொடுத்தது எங்களுக்கு இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாங்க. கர்நாடகா மிளகு ரிசர்ச் பண்ணவங்க இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாங்க. வடகாட்டுல வந்து பாலசாமி ஒருத்தர் இருக்கிறாரு. எத்தனை தடவை எத்தனை பேர் போனாலும் எவ்வளவு நாள் வேணாலும் அங்க தங்கி நம்ம வந்து மிளகு உற்பத்தியை பார்க்கலாம், மிளகு காய்க்கிறது எப்படின்னு பார்க்கலாம், கொடி வந்து எப்படி சமவெளியில நல்லா பண்ணிருக்காங்க, கிளிரிசிடியா வச்சு எப்படி பண்ணிருக்காங்க, தென்னையில எப்படி பண்ணிருக்காங்க, எல்லாமே உங்களால வந்து பார்க்க முடியும். இது எல்லாமே சாத்தியமா இது வரைக்கும் இந்த குழுவிலேயே வந்து நிறைய பேர் ஆல்ரெடி வந்து புதுக்கோட்டை போய் அந்த வளப்பயிற்சி எடுத்துட்டு வந்தவங்க தான்.
ஆஹ் நம்ம ராமசாமி ஐயா இருக்கிற மொடக்குறிச்சியில நீங்க எப்ப வந்தீங்கனாலும் ஃபார்ம்ல வந்து கண்டிப்பா வந்து நீங்க மிளகு செடி வந்து பார்க்கலாம். இப்ப ஈல்டிங் ஸ்டேஜ்ல வச்சிருக்காங்க. அதிகப்படியா இல்லைனாலும் ஒரு ஏக்கர் கணக்குல வைக்கலனாலும் ஒரு ஒரு ரகமும் ஒரு ஒரு இடத்துல, அதாவது மாமரத்துல எப்படி வரும், வேப்ப மரத்துல எப்படி வரும், எல்லாமே வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. சோ நீங்க களைப்பயிற்சி எடுக்கிறது கண்டிப்பா இருக்கலாம். பட் ஒரு மாச டைம்ல தேவையில்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இது அவ்வளவு கஷ்டமான பயிர் இல்லை, எளிமையா கத்துக்கக்கூடியதுதான். ஆஹ் நம்ம நடைமுறையா வந்து இப்ப ஐயா கூட போய் கலை இவ்வளவு காமிக்கிறேன்னு சொன்னாங்க, ஆஹ் எப்படி இது பண்றேன்னு சொல்லி. நம்ம கண்டிப்பா வெளியே ஃபீல்டு விசிட்ல போய் பார்க்கலாம், கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, ஒரே ஒரு சொல்லுங்க சொல்லுங்க பழங்க.
சொல்லுங்க. ஆல்ரெடி சொன்னாங்க உங்களுக்கு கிளிரிசிடியா வச்சு. ஓகே, மேடம் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, கிளிரிசிடியா வச்சு எவ்வளவு நாள் கழிச்சு மிளகு கொடி ஏத்தலாம், பக்கத்துலயே துவர வைக்கணும்னா எவ்வளவு அடி தள்ளி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க கிளிரிசிடியா வச்சுட்டு வெறும் ஓப்பன் லேண்ட்ல கிளிரிசிடியா வச்சு நீங்க மிளகு வைக்கிறீங்கன்னா எந்த டைரக்ஷன்ல வைப்பீங்க? எந்த பக்கம் வைக்கணும்? கிழக்கு பக்கம் வைக்கணும். அப்ப கிழக்கு வைக்கிறீங்க, அப்ப உங்களுக்கு எதுக்காக கிழக்கு வைக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமா நிழல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப மறுபடியும் மிளகுக்கு ஒரு அடி இடைவெளி விட்டு அதிலிருந்து ஒரு அடி தள்ளி கிழக்கு பக்கமாவே இன்னொரு துவரை வைங்க. புரிஞ்சுங்களா? இப்ப துவரைக்கும் கிளிரிசிடியாவுக்கும் நடுவுல மிளகு வந்துடும், முழுமையா இதுக்கு வந்து நிழல் கிடைச்சிடும். அவ்வளவுதான் எளிமையான முறைங்க. சோ கிளிரிசிடியா வச்சுட்டு எப்ப வந்து உங்களுக்கு அறுபது சதவீதம் நிழல் கிடைக்குது, ரொம்ப கம்மியா வெயில் ரொம்ப கம்மியா தான் இருக்கு, மேக்சிமம் வந்து எனக்கு ஒரு நாள்ல வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவ்வளவுதான் வந்து வெயில் கிடைக்குது, மற்ற நேரம் எல்லாம் நிழல் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க எப்ப உறுதிப்படுத்துறீங்களோ அப்ப வந்து நீங்க மிளகு வைக்கலாம். எல்லா இடத்துலயும் இல்ல, மரத்துக்கு கீழே, அதாவது நீங்க மிளகு நாட்டு வைக்கிற இடத்துல அறுபது சதவீதம் நிழல் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா வைக்கலாம். ஒரு ஒருத்தர் நல்ல மண்பாங்கு நல்லா இருக்கும், உரம் நிறைய கொடுத்துருப்பாங்க, கிளிரிசிடியா வந்து நல்ல சாப்ளிங்கா சூஸ் பண்ணிருப்பாங்க. ஆடு சுருளாம பெரிய பாக்கெட்ல இருக்கிற சின்ன செடியா சூஸ் பண்ணி வச்சவங்களுக்கு சீக்கிரமா செடி மேல எந்திரிச்சு வரும். அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு சீக்கிரமா நிழல் கிடைச்சிரும். ஒரு ஒருத்தருக்கு தண்ணி கரெக்டா கட்ட மாட்டாங்க, களை மேலாண்மை பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் மேல எந்திரிச்சு வரும். அதனால டைம் பீரியடா வந்து நம்ம சொல்லாம நிழல் எப்போ உங்களுக்கு அறுபது சதவீதம் கிடைக்குதோ அப்போ நீங்க கிளிரிசிடியா அப்போ வந்து நீங்க மிளகு பயிர்கள் நீங்க கண்டிப்பா பண்ணலாம்.
சார், செடி பட்டு கொடி பட்டு மரம் வேணுமா?
கொஸ்டின்ஸ் சாப்பாடு.
அதுல வந்து க- கொடி வருது இல்லைங்களா? அந்த கொடி வந்து அஹ், சுத்தி வளையமா போட்டுட்டு அதை பதியம் போடலாங்களா எப்படி? அது வளர்த்து
ஓகே, சோ இப்ப நீங்க ஒரு கேட்ட கேள்வி வந்துங்க, ஆஹ் செடி மிளகு ஆஹ் பற்று செடி தேவையா, தாங்கு மரம் வந்து தேவையா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல வந்து சுத்திக்கிட்டு வளர்த்தலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
சார், அந்த கொடியை கொடி வந்து வளர்ந்து வளர்ந்து வருது இல்லைங்களா? அதை வந்து நம்ம சுத்தி வைக்கணுங்களா?
கொடி எங்க வருதுங்க?
அது பிரான்ச்சஸ் நீளமா கொடி வ- கொடி வரும்.
அதுல ஓடு கொடி போகும். ஆ ஆமாங்க ஆமாங்க.
அதை வந்து நீங்க வளையம் மாதிரி சொன்னீங்க இல்லையா? அந்த வளையம் மாதிரி சுத்தி வச்சு அது பதியம்.
ஓகே, சோ ஆ இப்போ வந்து பதிவு பதியம் போட்டு எடுக்கிறதுக்காக, அதிகமா செடி உற்பத்தி பண்றதுக்காக இவன் ஐயா வந்து என்ன கேட்கிறாருன்னா, ஒரு குத்து செடி வச்சிருக்காரு, ஒரு புஷ்பத்தை வந்து வச்சிருக்காங்க, அதுக்கு தாங்க மரம் தேவையா? ஒன்னாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து அதுல இருந்து ஓடுபடி போகுது, அதை எடுத்து என்னால பதியம் போட்டு மறுபடியும் செடி உற்பத்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப வந்து புஷ்பப்பர் அப்படிங்கிறது வந்து வேற ஒண்ணும் இல்லை, அது தனி வெரைட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம வெரைட்டி சொன்னோம் இல்லைங்களா, ஒரு நிமிஷம்.
P two, P five, P eight, Karimunda, Vijay இல்ல பன்னூர்ல வேற எந்த ரகம் எந்த செடியா இருந்தாலுமே லேட்டரல் பிரான்ச்சஸ், ஈல்டிங் லேட்டரல் மேல வந்து காய்ச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து கணுவை உடைச்சு நீங்க செடியை வளர்த்துனீங்க அப்படின்னா அது குத்து செடியா வளரும். இல்ல கீழே வந்து ரன்னிங் லேட்டரல் போகுது இல்லைங்களா, ஓடு கொடி போகுது இல்லைங்களா, அதுல இருந்து நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அது வந்து கிளைம்பரா மாறும். கொடி செடி ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்து எடுக்கிறது தான், அதோட பாகங்கள் தான் வேற. ஒண்ணு ரெண்டுங்களா. ரெண்டாவது வந்து.